அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவ பார்வை. அதிகாரம் அறுபத்து எட்டு, வினை செயல்வகை. குறட்பா அறுநூற்று எழுபத்து இரண்டு. நன்கு ஆய்ந்து தெளிந்த வினையை ஆறப் போடாது ஆற்றுக என்றுரைத்தது வினை செயல் வகையின் முதல் வகை. செயலுக்கு ஏற்ற விரைவில் செயலாற்றுக எனும் நுட்பம் கூறுகின்றது அதிகாரத்தின் இன்றைய இரண்டாம் பா. தூங்குக தூங்கிச் செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை. சொற்பொருள்: தூங்குக காலம் நீட்டிக்க, தூங்கி நீட்டித்து செயல் செய்தல், பால பகுதி, தூங்காது நீட்டியாமல் செய்யும் செய்ய வேண்டிய வினை செயல், தூங்கற்க நீட்டியாதொழிக. கருப்பொருள்: தாழ்த்துச் செய்ய வேண்டும் பகுதிகளை தாழ்த்துச் செய்க, உடனே செய்ய வேண்டிய செயல்களை நீட்டற்க. காலம் நீட்டித்துச் செய்ய வேண்டிய வினைகளை தாழ்த்துச் செய்யலாம். உடனடியாக செய்ய வேண்டிய செயல்களை விரைந்து செய்க. காலம் நீட்டித்து செய்யும் வினையாயின் காலம் தாழ்த்துக. காலம் தாழ்த்தாமல் புரிய வேண்டிய செயல்களை காலம் நீட்டியாமல் விரைந்து செய்க. காலம் தாழ்த்தி செய்ய வேண்டியவற்றை காலம் தாழ்த்தி செய்ய வேண்டும். துரிதம் காட்ட வேண்டியவற்றில் காலம் தாழ்த்த கூடாது. தாழ்த்துவது தாழ்த்தியும் விரைவதை விரைந்தும் செய்க. செயல் முடிக்க பல்வேறு வழிமுறைகள் உள்ளன. அந்த செயலின் இயல்பையும் தேவையையும் பொறுத்து விரைந்து செய்வதும் காலம் நீட்டித்துச் செய்வதும் அமையும். சில திட்டங்கள் குறுகிய காலத்துக்குரியதாகவும் மற்றவை நீண்ட கால திட்டங்களாகவும் இருக்கலாம். இவற்றில் எதை எப்பொழுது தொடங்க வேண்டும், எத்திட்டத்தை விரைவாகவும் தாமதமாகவும் செய்ய வேண்டும் என்பதனை திட்டமிடும் திறன் பெற்றிருத்தல் வேண்டும். நட்பை பேணுவதில் விரைவு காட்ட வேண்டும். நட்பில் பிழை காண்பதில் கால நீட்டித்தல் வேண்டும். காலம் தாழ்த்தினாலும் பழுதில்லை எனும் செயலை காலம் தாழ்த்தி செய்யலாம். காலம் தாழ்த்தினால் கேடு விளையும் எனும் செயலை விரைவில்தான் செய்து முடிக்க வேண்டும் என்கின்றது குறள். தாழ்த்துவது தாழ்த்தியும் விரைவதை விரைந்தும் செய்க. தூங்குக தூங்கிச் செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை.
வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.